அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தமிழ்நாடுக்கான காய்கறி விலைப்பட்டியல். அவரைக்காய் ஒரு கிலோ ஐம்பத்தி ஒம்பது டு அறுபத்தி ஐந்து ரூபாய். உருளைக்கிழங்கு ஒரு கிலோ நாற்பத்தி ஒன்று டு நாற்பத்தி ஆறு ரூபாய். பீன்ஸின் விலை எழுபத்தி ரெண்டு டு எண்பது ரூபாய். புடலங்காயின் விலை முப்பத்தி எட்டு டு நாற்பத்தி ரெண்டு ரூபாய். பீட்ரூட் ஒரு கிலோ ஐம்பத்தி நாலு டு அறுபது ரூபாய். தக்காளி ஒரு கிலோ இருபத்தி ஐந்து டு இருபத்தி எட்டு ரூபாய். பாவற்காய் ஒரு கிலோ நாற்பத்தி மூணு டு நாற்பத்தி ஏழு ரூபாய். கத்தரிக்காய் சின்னது நாற்பத்தி மூணு டு நாற்பத்தி ஏழு ரூபாய். கத்தரிக்காய் பெரியது நாற்பத்தி ஒன்று டு நாற்பத்தி ஆறு ரூபாய். முட்டைக்கோஸ் ஒரு கிலோ இருபத்தி நாலு டு இருபத்தி ஏழு ரூபாய். கேரட்டின் விலை அறுபத்தி ரெண்டு டு அறுபத்தி ஒன்பது ரூபாய். காலிஃப்ளவர் ஒன்றின் விலை முப்பத்தி ரெண்டு டு முப்பத்தி ஆறு ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ ஐம்பத்தி ஒன்று டு ஐம்பத்தி ஆறு ரூபாய். சௌசௌவின் விலை இருபது டு இருபத்தி ஐந்து ரூபாய். முள்ளங்கின் விலை நாற்பது டு நாற்பத்தி நாலு ரூபாய். கொத்தவரை ஒரு கிலோ ஐம்பது டு ஐம்பத்தி ஐந்து ரூபாய். தேங்காய் சின்னது பெரியது இருபத்தி ஐந்து டு முப்பது ரூபாய். வெள்ளரிக்காய் ஒரு கிலோ முப்பத்தி ஆறு டு முப்பத்தி ஒம்பது ரூபாய். முருங்கைக்காய் ஒரு கிலோ நூற்றி ஐம்பது டு நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய். பூண்டின் விலை முந்நூற்றி இருபத்தி நாலு டு நானூறு ரூபாய். இஞ்சி ஒரு கிலோ அறுபத்தி எட்டு டு எழுபத்தி அஞ்சு ரூபாய். பச்சை பட்டாணி ஒரு கிலோ எழுபத்தி ஒன்று டு எழுபத்தி ஒம்பது ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ ஐம்பத்தி மூணு டு ஐம்பத்தி எட்டு ரூபாய். கோவக்காய் ஒரு கிலோ நாற்பத்தி நாலு டு நாற்பத்தி எட்டு ரூபாய். மாங்காயின் விலை ஒரு கிலோ எழுபது டு எழுபத்தி ஏழு ரூபாய். நூக்கலின் விலை முப்பத்தி ஐந்து டு நாற்பது ரூபாய். பெரிய வெங்காயம் ஒரு கிலோ நாற்பது டு நாற்பத்தி நாலு ரூபாய். சாம்பார் வெங்காயம் ஒரு கிலோ முப்பத்தி ஏழு டு நாற்பத்தி ஏழு விற்பனை செய்யப்படுகிறது. பீர்க்கங்காய் ஒரு கிலோ நாற்பத்தி மூணு டு நாற்பத்தி ஏழு ரூபாய். சேனக்கிழங்கு ஒரு கிலோ நாற்பத்தி எட்டு டு ஐம்பத்தி மூணு ரூபாய். செப்பக்கிழங்கு ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து டு முப்பத்தி எட்டு ரூபாய். மக்காச்சோளம் அறுபத்தி ஒன்று டு அறுபத்தி ஒம்பது விற்பனை செய்யப்படுகிறது. சுரக்காய் ஒரு கிலோ நாற்பத்தி ஆறு டு ஐம்பத்தி ஒன்று. நெல்லிக்காய் ஒரு கிலோ எழுபத்தி ஐந்து டு எண்பத்தி மூணு ரூபாய். வாழைப்பூ ஒன்றின் விலை பத்து டு பதினஞ்சு ரூபாய். பரங்கிக்காய் ஒரு கிலோ இருபத்தி ரெண்டு டு இருபத்தி நாலு ரூபாய். கொத்தமல்லி ஒரு கட்டு பத்து டு பதினொன்று விற்பனை செய்யப்படுகிறது. சாம்பார் பூசணிக்காய் ஒரு கிலோ இருபத்தி எட்டு டு முப்பது ரூபாய். கருவேப்பிலை ஒரு கிலோ இருபத்தி முப்பத்தி ஐந்து டு முப்பத்தி எட்டு ரூபாய். புதினா ஒரு கட்டு ஆறு டு எட்டு விற்பனை செய்யப்படுகிறது. எலுமிச்சை ஐம்பத்தி எட்டு டு ஐம்பத்தி எட்டு டு அறுபத்தி நாலு ரூபாய். காளான் ஒரு பாக்கெட் தொண்ணூற்றி மூணு டு நூற்றி மூணு ரூபாய். வாழைக்காய் ஒன்று பத்து டு பதினொன்று விற்பனை செய்யப்படுகிறது. இனிப்பு உருளைக்கிழங்கு அறுபத்தி நாலு டு எழுபத்தி ஒன்று ரூபாய். குடமிளகாய் ஒரு கிலோ நாற்பத்தி ஏழு டு ஐம்பத்தி ரெண்டு ரூபாய். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.